1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயில் மாசி மகா சிவராத்திரி திருவிழாவிற்கான கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் விரதம் இருந்து காப்பு கட்டி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை சூழலில் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. காஞ்சி காமாட்சி அம்பாள் திருக்கோவிலுக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகா சிவராத்திரி திருவிழா நடைபெறுவது வழக்கம். குலதெய்வம் எதுவென்று தெரியாதவர்கள் இந்த கோவிலை குலதெய்வமாக வழிபடுவது ஐதீகம். அதே போன்று அடைத்த கதவுக்கே இந்த கோயிலில் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முதற்கட்டமாக காமாட்சி அம்மன் கோவில் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. மாசி மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வரை 5 நாட்கள் இந்த திருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரி திருவிழாவிற்கான பரம்பரை காவல்காரர்கள் வெட்டி கொண்டு வரப்பட்ட 80 அடி உயரமுள்ள மூங்கில் மரத்தில் மஞ்சள் நிற கொடி கட்டப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு மூங்கில் கொடிமரம் ஊனப்பட்டு கொடியேற்ற வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விரதத்திற்கான காப்பு கட்டும் நிகழ்ச்சியில் பக்தர்கள் பங்கேற்று வழிபாடும் செய்தனர்.